ஆண்டவர் ஒருவர் ஆசீர்வதிச்சாங்கன்னா எப்படி ஆசீர்வதிக்கிறார்ல, வற்றாத நீரூற்றை போல நம்ம இருப்போம். ஆமென். ஆசீர்வாதமாய் நாம் இருக்கணும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு நீங்களும் நானும் நல்லா இருக்கணும்ட்டு தான் தேவன் பிரியப்படுகிறார்.
பிரியம். ஆமென்.
ஆமென். இதுல குறுக்க வருகிற எல்லா டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸையும் ஓவர் கம் பண்றதுக்கு கர்த்தர் ஹெல்ப் பண்ணுவார். ஆமென்.
ஆமென்.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் கைகளின் பிரயாசத்தை சாப்பிடுவான். அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். ஆமென். அவன் மனைவி அவன் வீட்டோரங்களில் கனித்தரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். அவள் அவன் பிள்ளைகள் எல்லாம் தன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளைப் போல் இருப்பார்கள். அதாவது பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்ப்பாங்களாம், இஸ்ரவேலுக்கு சமாதானத்தை பார்ப்பாங்களாம். இவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தைகளை தலைமுறைகளை காண செய்து நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும். அப்போ தலைமுறைகளை கர்த்தர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஆமென். குழந்தைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சந்தோஷமா விசுவாசத்தோடு பாட வேண்டிய வரிகள் அது. என் தலைமுறையை கர்த்தர் காண செய்வார்.
ஆமென். காண செய்வார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
தலைமுறைகளை காண செய்து நலமும் அமைதியும் பெருகச் செய்வார். ஆமென். இதெல்லாம் யாருக்கு நடக்கும் தெரியுமா? அடுத்த வரிகள் சொல்லுகிறது, ஆண்டவருக்கு கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கணும். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போம், அவர் வழி நடந்து வாழ்ந்திருப்போம், நாம் இஸ்ரவேலின் சமாதானம் சுதந்தரிப்போம். ஆமென்.